வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ தட்டு வடை, பைத்தம்பருப்பு தட்டு வடை. வாங்கோ, இந்த பைத்தம்பருப்பு தட்டு வடை நான் எப்படி செய்தனான் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த தீபாவளிக்கு வந்து நீங்கள் இந்த பைத்தம் பருப்பு தட்டு வடை செய்து பாருங்கள். உண்மையிலே அவ்வளோ நல்ல டேஸ்டாகவும் சுவையாகவும் இருந்தது. இந்த பைத்தம்பருப்பு தட்டு வடை நான் எப்படி செய்தனான் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் அந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஒரு வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுடுங்க, லைக் போட மறந்துடாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியும் ஆரோக்கியமான தட்டு வடை தான் செய்ய போகிறேன். இது உண்மையிலேயே வெரி ஹெல்த்தியும் ஒரு டேஸ்டியான தட்டு வடை. அது என்னென்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், எல்லாரும் வந்து உளுந்து வச்சு தான் நாங்கள் தட்டு வடை செய்கிறோம். நாங்கள் உளுந்தில் தான் பருத்தித்துறை வடை செய்வோம். இது வந்து முற்றிலும் மாறுபட்டதாக நான் வேறு பொருளை வச்சு இப்போ உங்களுக்கு நான் ஒரு பருத்தித்துறை மாதிரி இது ஒரு தட்டு வடை தான், பருத்தித்துறை வடை மாதிரியே தான் இருக்கும். அதோட டேஸ்டில் இருக்கும், ஆனால் டிஃப்ரெண்ட்டானது. அதுக்கு முதல்ல தேவையான பொருட்களை பார்க்கலாம். முதல்ல வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட இது வந்து பெருஞ்சீரகம் எடுத்து வச்சிருக்கேன் தேவையான அளவு. இது ஒரு கப்பு அவிச்சமா ஒரு கப்பு அவிக்காதமா எடுத்திருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணத்தியாலமாக ஊற வச்சா பாசி பருப்பு, பாசி பயறு எடுத்து வச்சிருக்கிறேன். கோது நிற்கிய பயறு ரெண்டு மணத்தியாலம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இதை போட்டு தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு தட்டு வடை செய்து காட்ட போகிறேன். உண்மையிலே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இப்போ இது எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து இந்த பாசி பருப்பில் கொஞ்சத்தை எடுத்து நான் இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சி எடுக்க போகிறேன். அரை கப்பு பாசி பயிரை நான் அரைச்சி எடுக்கிறேன். இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டு வருவோம். இப்போ பார்த்தீங்களான்னு சொன்னால் நான் வந்து பாசிப்பருப்பை அரைச்சி எடுத்து வந்துட்டு அது இது செப்பரேட்டாக இருக்கட்டுக்கு. இப்போ நாங்கள் அவிச்ச கோதுமை மாவை இதில் போடுவோம். போட்டுட்டு நீங்கள் ஒருக்கா அரிக்கனால அரிச்சு எடுத்துக்கொள்ளுங்கோ. நான் இப்போ அந்த அவிச்ச கோதுமை மாவையும் அரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். அதே மாதிரி அவிக்காத கோதுமை மாவையும் போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு ரெண்டையும் அரிச்சு எடுத்து கொள்ளுங்கோ. இப்போ இதில் வந்து எடுத்து வச்சிருக்கிற பெருஞ்சீரகத்தை போட்டுக்கொள்கிறேன். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்கோ.
அதுக்கப்புறம் கட்டத்தூள் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கொள்கிறேன். உங்களை குறைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட்டத்தூள் போட்டுக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் அரைச்செடுத்து வச்சிருக்கிற இந்த பைத்தம் பருப்பை வந்து இதில் போட்டுக்கொள்ளுவேன். பயரை நான் இது நல்லா பேஸ்டாக தான் அரைச்சி எடுத்திருக்கிறேன் பயரை வந்து. இப்போ இதில் அரைக்காத பாசிப்பருப்பு பயறு வச்ச நான் பாருங்க பைத்தம் பருப்பை அதையும் இதில் போட்டுக்கொள்ளுறேன். இப்போ எல்லாமே காணும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி முதல்ல குழைப்போம். தண்ணி விடாமல் முதல்ல எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி குழையுங்க. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் பாருங்க, நல்லா பிசைஞ்சு குழைக்க எப்படி வருதுன்ட்டு. இப்போ வந்து நல்லா பிணைஞ்சு குழைச்சிட்டேன் பாருங்க. இப்போ தண்ணி காணாது, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தான் குழைக்க வேணும். உடனே கணக்க தண்ணி விட்டு குழைச்சிடாதீங்க, தண்ணி ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு குழைச்சி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மா வந்து நல்லா அழகாக குழைச்சி எடுத்தாச்சு பாருங்க. நல்லா சப்பாத்தி மா பருவத்துக்கு குழைச்சி எடுத்தாச்சு. இப்படி இருக்கணும் இந்த மா, அப்படி பருவமாக குழைச்சி எடுக்க வேணும். இப்போ இது இப்படியே இருக்கட்டுக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ நான் வந்து சப்பாத்தி ரெண்டரை கட்டை எடுத்து வச்சிருக்கேன். அதில் தான் வந்து தேய்ச்சி எடுக்க போகிறேன். ஒரு அளவான மாவாக எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா இது ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டைகளை அடுத்து நீங்கள் தட்டி எடுக்கிறத விட இது வந்து ஈஸியாக இருக்கும். ஒரே நேரத்திலேயே நாலஞ்சு தட்டு வடை ரெடி பண்ணிடலாம். அதுக்காகத்தான் இப்படி செய்கிறது, ஈஸியாக இருக்கிறதுக்காண்டி. ஆக தின்னாம இது இல்லாமல் ஆக இதாமல் இருக்கக்கூடாது. கணக்காகவே நீங்கள் அப்படி தட்டி கொள்ளுங்க. இப்போ பாருங்க இவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லி இதை நாங்கள் ரவுண்டு ரவுண்டாக கட் பண்ணி எடுக்கலாம். நான் இப்போ வந்து இந்த டம்ளரை வச்சு அழகான ரவுண்டாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். பாருங்க இவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லி ஒன்று ஒரு இதுலேயே நாலு தட்டு வடை ரெடி பண்ணிட்டேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி ஈஸியாகவே செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதை நாங்கள் செப்பரேட்டான டிஷ்ஷில் எடுத்து வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அழகாக தட்டு வடை வந்து தட்டி எடுத்து வச்சிருக்கிறேன் பாருங்க. இப்போ இதை நாங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடேறிட்டு நாங்கள் தட்டி வச்சிருக்கிற இந்த தட்டு வடையை போட்டு எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா போடும்போது பாருங்க மேலே மிதந்து வருது பாருங்க அப்படி என்று சொல்லி. நான் செய்த எல்லா தட்டு வடையும் போட்டுட்டேன் பொரியட்டுக்கும். இப்போ பாருங்க எப்படி அழகா பொரிஞ்சு வருதுன்னு சொல்லி. நீங்களும் இந்த முறை இந்த தீபாவளிக்கு டிஃப்ரெண்டான ஒரு தட்டு வடை செய்து பாருங்க. உண்மையிலே குட்டீஸே விரும்பி சாப்பிடுவீனா. பயறு சாப்பிடாத குட்டீஸ் கூடி இப்படி செய்து கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்களேன்னு சொன்னால், நான் ரெண்டு சுண்டு மா போட்டிருக்கிறேன், அதுக்கு ஒரு சுண்டு பயறு போட்டிருக்கிறேன். ஒரு அரை சுண்டு பயரை அரைச்சேன்னா அரை சுண்டு பயரை நான் அப்படியே முழுசாக போட்டிருக்கிறேன் பாருங்க. அப்போ ஒரு ஹெல்த்தியாக இருக்கும் பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி. நான் கோதுமை மாவில் தான் செய்தேன். நான் நீங்கள் விருப்பம்னு சொன்னால் மைதா மாவிலும் செய்து கொள்ளலாம். இது கோதுமை மாவில் செய்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டுக்கும். இப்போ பார்த்தீங்களாண்டா சூப்பராக ரெடி ஆகிட்டுது. என்னுடைய பயறு தட்டு வடை ரெடி ஆகிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதை இப்போ நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். எண்ணெயும் நல்லா இழுக்கவே இல்லை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ இதே மாதிரியே எல்லா தட்டு வடைகளையும் நாங்கள் பொரிச்செடுத்து கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய பைத்தம்பருப்பு தட்டு வடை வந்து ரெடி ஆகிட்டு உண்மையில சூப்பராகவும் அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்தது. நீங்களும் ஒரு முறை உங்களோட குட்டீஸுக்கு இந்த முறை தீபாவளிக்கு இதை செய்து பாருங்கள். குட்டீஸும் நல்லா விரும்பி சாப்பிடுவினாம், ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் இந்த முறை தீபாவளிக்கு இதை செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தீபாவளி பலகாரத்தோடு உங்களை சந்திக்கும் பேர் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் நான். Bye friends.